திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் தாராபுரம் மெயின் ரோடை சார்ந்த நாகஜோதி கிருஷ்ணமூர்த்தி தம்பதிகள் திருமணமாகி 4 ஆண்டு காலம் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து 3 அமாவாசை கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டுருக்காங்க. 4வது அமாவாசை விட்டு 5வது அமாவாசை அம்மா மனமிறங்கி கருவை தக்க வச்சு அழகான ஆண் குழந்தை ஈண்டெடுத்த அம்மனுக்கு தேங்காய் பழம் பூமாலை பட்டு வஸ்திரம் வேண்டுதல் கடனாக செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியா நின்றுட்டு இருக்காங்க. துலாபாரம் போடுறீங்களா?
இல்லை போடு.
சரி, அதான். அதே போல அம்மனுக்கு எடைக்கெடை வேண்டுதல் கடனாக துலாபாரம் செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியா நின்றுட்டு இருக்காங்க. இந்த குழந்தை அங்கத்துல கழுவினி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து கல்வியில சிறந்து அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரை சேர்த்துன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. 4 ஆண்டு காலம் அவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு 5வது மாதம்தான் அம்மா மனமிறங்கி உயிர் உள்ள வரைக்கும் மறக்க முடியாத மழலை செல்வத்தை, பிள்ளை செல்வத்தை, அதுவும் ஆண் வாரிசாக அவங்க குடும்பத்துக்கு அம்மா வரமாக கொடுத்துருக்காங்க. நம்ம கோயில் முத மாதிரி எப்படிப்பா உங்களுக்கு தெரியும்?
யூடியூப் சேனலில் மூலியமாக தான் பார்த்தோம் சார்.
யூடியூப் சேனலை பார்த்தது.
யூடியூப் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு சாட்சியா நிற்கின்ற பக்தர்களை பார்த்து நீங்க வந்து 3 அமாவாசை தொடர்ந்து சாப்பிட்ருக்கீங்க. 4வது மாசம் விட்டு 5வது மாசம் கரு தங்கணும்னு அம்மாவை பத்தி என்ன நினைச்சீங்க?
அவங்க சக்தி உள்ள தெய்வம்னு சொல்லி நம்பினோம்.
இவருக்கும் போது நம்பிக்கை இல்லை, நான் தான் கூட்டிகிட்டு வந்தேன்.
எனக்கு என் நம்பிக்கை
நம்பிக்கை இல்லாம தான் வந்தீங்க.
நான் வந்திருந்தேன்.
நம்பிக்கை இல்லாமல் தான் வந்தாங்க.
இங்கே வந்த பிறகு தான் தெரிஞ்சிச்சு அம்மாவுடைய அருள் பாக்கியம்.
பாருங்க, அவருக்கு அந்த அம்மாவுக்கு நம்பிக்கை இருக்கு, அவருக்கு நம்பிக்கை இல்லாம தான் வந்திருக்காரு. நம்பிக்கை இல்லாம வந்திருந்தாலும் அந்த அம்மாவுடைய முழு நம்பிக்கையின் வாயிலாக 5வது மாசமே அம்மா மனமிறங்கி கருவை தக்க வச்சு உயிருள்ள வரைக்கும் மறக்க முடியாத ஆண் வாரிசாக கொடுத்திருக்காங்க. அடுத்த கருவியும் நிலையானதாக தக்க வச்சு இந்த குழந்தைக்கு ஒரு துணையாக நம்ம சேலத்து மகமாய் மகளாக வந்து பிறக்கணும். அவங்க குடும்பத்துக்கும் அடுத்த வாரிசு குழந்தையா இருந்தா பெண் குழந்தையாக கொடுக்கணும் நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகிய நீங்களும் வேண்டிக்கங்க. ஓம் சக்தி பராசக்தி.